சற்று முன் இந்திய கிரிக்கெட் உலகில் பயங்கர அதிர்ச்சியை கிளப்பிய அசம்பாவிதம். இந்தியா மட்டுமின்றி உலக ரசிகர்களும் ஒட்டுமொத்த பேரதிர்ச்சி. நடந்து வரும் வெஸ்ட் இண்டீஸ் தொடரும் பாதியில் ரத்து. என்ன நடந்தது? அதாவது இந்திய கிரிக்கெட் அணி தற்போது வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. இந்தியாவில் வைத்து நடைபெறும் இந்த தொடரில் ஏற்கனவே முதல் டெஸ்ட் போட்டி முடிவடைந்துவிட்டது. ஆகவே இரண்டாவது டெஸ்ட் போட்டி இன்னும் ஓரிரு நாட்களில் தொடங்க இருக்கிறது. அதுவும் நேற்றைய தினம்தான் இந்த முதல் டெஸ்ட் போட்டி நடந்து முடிந்தது. இந்த போட்டியில் இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணியை எளிதாகவே வீழ்த்தியிருந்தது. 5 நாட்கள் நடைபெற இருந்த இந்த டெஸ்ட் போட்டியை வெறும் 3 நாளில் வெற்றியுடன் முடித்தது இந்திய அணி. அந்தளவுக்கு பேட்டிங், பவுலிங் என இரண்டிலும் சிறப்பாக செயல்பட்டு வெஸ்ட் இண்டீஸ் அணியை எளிதாக ஊதி தள்ளி இருந்தது இந்திய அணி. ஆக இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை இந்திய ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்கும் இதே நேரத்தில் இந்திய ரசிகர்களின் தலையில் இடியை இறக்குவது போல அடுத்ததாக அதிர்ச்சி செய்தி ஒன்று வெளியானது. ஆமாங்க, நம்முடைய இந்திய அணியை இப்போது எடுத்துக்கொண்டால் மிகவும் பலம் வாய்ந்த அணியாகவே செயல்பட்டு வருகிறது. அதுவும் தற்போது நடைபெற்று வரும் இந்த வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான தொடராக இருக்கட்டும், இதற்கு முன்பு நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடராக இருக்கட்டும், ஆசிய கோப்பை தொடருக்கு முன்பாக நடைபெற்ற இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடராக இருக்கட்டும், இப்படியாக சமீப காலங்களில் இந்திய அணி விளையாடிய அனைத்து தொடர்களிலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வருகிறது. இந்தளவுக்கு சிறப்பாக விளையாடுவதற்கு இந்திய அணி வீரர்கள் முக்கிய காரணமாக இருந்தாலும் இந்திய அணியின் தேர்வுக்குழுவும் இந்திய அணியின் பயிற்சியாளர் கௌதம் காம்பீரும் முக்கிய காரணமாக இருந்தனர் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதிலும் பொதுவாகவே இந்த கௌதம் காம்பீரை இந்திய ரசிகர்கள் பலரும் எதிரியாகத்தான் சில காலம் பார்த்து வந்தனர். அதற்கு காரணம், கௌதம் காம்பீரை பொறுத்தவரையில் இந்தியாவில் பெரும் ரசிகர்கள் படை கொண்ட நம்ம தல தோனியையும் அதே போல விராட் கோலியையும் அடிக்கடி பகைத்து கொள்பவர்தான் கௌதம் கம்பீர். ஆகவே கௌதம் காம்பீருக்கும் இந்தியாவின் பெரும்பாலான கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் ஆகவே ஆகாது என்று கூட சொல்லலாங்க. அப்படி இருக்கும்போது இந்திய அணிக்கு இவர் பயிற்சியாளராக தேர்வாகி இப்போது இந்திய அணியை சிறப்பாக வழிநடத்தி வரும் இந்த ஒரு காரணத்தால் இவர் மீது இந்திய ரசிகர்கள் பலருக்கும் கொஞ்சம் கோபம் தணிந்து வந்தது. ஆனால் இப்போது கௌதம் கம்பீர் மீது இந்திய ரசிகர்கள் மீண்டும் அவர்களது கோபத்தை வெளிப்படுத்திவிட்டனர். அதற்கு காரணம், நேற்றைய தினம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான இந்திய அணி வீரர்களை BCCI அறிவித்திருந்தது. அதாவது தற்போது நடைபெற்று வரும் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 3 ஒருநாள் போட்டிகளிலும் 5 T20 போட்டிகளிலும் விளையாட இருக்கிறது.
ஆகவே இதில் ஒருநாள் போட்டிகள் தான் முதலில் நடைபெறுகிறது. அதன் காரணமாக ஒருநாள் போட்டிக்கான இந்திய அணி அறிவிப்பும் நேற்றைய தினம் வெளியானது. நேற்றைய தினம் வெளியான இந்த அறிவிப்பில் ரசிகர்கள் பலருக்கும் பேரதிர்ச்சியும் காத்திருந்தது. ஏனென்றால் இந்த அறிவிப்பில் ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் இருந்தபோதும் சுப்மன் கில்லுக்கு கேப்டன் பதவியும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு துணை கேப்டன் பதவியும் கொடுக்கப்பட்டிருந்தது. இதுதாங்க இப்போது மிகப்பெரிய பிரச்சனையாகவும் வெடித்திருக்கிறது. அந்த பிரச்சனையின் தீவிரம் இப்போது விபரீதமாகவும் முடிந்திருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே டெஸ்ட் மற்றும் T20 போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்த ரோஹித் சர்மா, விராட் கோலி இருவரும் இந்திய அணிக்காக ஒருநாள் ஃபார்மட்டில் மட்டுமே இப்போது விளையாடி வருகின்றனர். ஆகவே ரோஹித் சர்மா, விராட் கோலி இவர்களின் ரசிகர்கள் ஒருநாள் தொடரில் மட்டுமே இவர்களை பார்க்கும்படி இருந்து வருகிறது. அதுவும் ஒருநாள் தொடருக்கு மட்டும் ரோஹித் சர்மா மட்டும்தான் கேப்டனாகவும் இருந்து வந்தார். இப்படி இருக்கும்போது திடீரென அடுத்து நடைபெற இருக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த ஒருநாள் தொடரில் ரோஹித் சர்மாவுக்கு கேப்டன் பதவி கொடுக்காமல் திடீரென சுப்மன் கில்லுக்கு கேப்டன் பதவி கொடுத்திருப்பது என்பது இப்போது ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களையும் கடுப்பாக்கியுள்ளது. இந்திய அணிக்காக நம்முடைய ஹிட்மேன் ரோஹித் சர்மா செய்த எத்தனையோ செயல்களை நம்மால் அவ்வளவு சீக்கிரம் மறந்துவிட முடியாது. அப்படி இருக்கும்போது இதற்கு முன்பு நடைபெற்ற ஒருநாள் போட்டியில் வரை கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மாவின் கேப்டன் பதவியை திடீரென சொல்லாமல் கொள்ளாமல் பறித்து சுப்மன் கில் தலைமையில் ரோஹித் சர்மா, விராட் கோலி இவர்கள் விளையாட இருப்பது என்பது பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு இந்திய முன்னாள் வீரர்கள் பலரும் அவர்களது கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். அதுவும் ரோஹித் சர்மா இன்னும் ஒரு வருடமோ 2 வருடமோ விளையாடுவது கூட சந்தேகம்தான். அப்படி இருக்கும்போது அதுவரை கேப்டனாகவே விளையாடி ஓய்வு முடிவை அறிவிக்க இருந்த ரோஹித் சர்மாவுக்கு அந்த ஒரு வாய்ப்பையும் கொடுக்காமல் பறித்து இருக்கிறது இப்போது BCCI. மேலும் இதற்கு மிக முக்கிய காரணமாக சொல்லப்படுவது 2 நபர்களைத்தான். ஒருவர் இந்திய அணியின் தேர்வுக்குழு தலைவரான அஜித் அகர்கார், மற்றொருவர் இந்திய பயிற்சியாளரான கௌதம் கம்பீர். கௌதம் காம்பீரும் அஜித் அகர்காரும் சேர்ந்துதான் இந்திய அணி வீரர்களின் பட்டியலை தேர்வு செய்தது. ஆகவே இவர்கள்தான் ரோஹித் சர்மாவின் கேப்டன் பதவியையும் பறித்து சுப்மன் கில்லிடம் கொடுத்திருப்பது. இதற்கு என்ன காரணம் என்று இவர்களிடம் கேட்டபோது, இந்திய அணிக்கு பெரும்பாலும் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் ஒரே கேப்டன் இருப்பதுதான் இந்திய அணியின் எதிர்காலத்திற்கு சிறந்தது என்றும், குறிப்பாக அடுத்து வரும் 50 ஓவர் உலகக்கோப்பை தொடருக்கு தயாராகும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்றும் கூறியிருந்தனர். மேலும் இவர்கள் இப்படி கூறுவதில் எந்த நம்பகத்தன்மையும் கிடையாது. ஏனென்றால் ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி என்பது ஒருநாள் தொடரில் இதுவரை சிறப்பாகவே இருந்து வருகிறது. அதிலும் சமீப காலங்களில் இதுவரையிலும் குறை சொல்லும் அளவுக்கு இருந்ததில்லை. அப்படி இருக்கும்போது இப்படி திடீரென கேப்டன் பதவியை ரோஹித் சர்மாவிடமிருந்து பறிப்பது என்பது ஏதோ உள்நோக்கத்தின் வெளிப்பாடாகத்தான் தெரிகிறது.
அதுவும் இந்திய அணிக்கு பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் வந்ததற்கு பிறகுதான் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் இந்திய டெஸ்ட் அணியிலிருந்தும் T20 அணியிலிருந்தும் ஓய்வை அறிவித்தனர். அதற்கு காரணம், கௌதம் கம்பீர் இந்திய அணி பயிற்சியாளராக வந்த பிறகு நிறைய ரூல்ஸ்களை புதிது புதிதாக இந்திய அணிக்குள் அமல்படுத்தினார். இப்படி செய்ததால் சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்கள் ஏமாற்றத்தை சந்தித்தனர். ஆக அந்த ஒரு காரணத்தினாலேயே ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் டெஸ்ட் மற்றும் T20 போட்டியிலிருந்து ஓய்வை திடீரென அறிவித்துவிட்டனர். இப்போது இவர்கள் இருவரும் ஒரே ஒரு தொடரான ஒருநாள் போட்டியில் மட்டும்தான் விளையாடி வருகின்றனர். ஆகவே அதையும் பிடிக்காத கௌதம் கம்பீர் தான் இப்படி செய்தாரா என்ற கேள்வியும் எழுகிறது. அதிலும் ஏற்கனவே விராட் கோலியை கடுமையாக சீண்டியிருந்தார் கௌதம் கம்பீர். அதற்கு முன்பு நம்ம தல தோனியை எந்தளவுக்கு எதிர்க்க முடியுமோ அந்தளவுக்கு எதிர்த்து வந்தார் கௌதம் கம்பீர். ஆகவே இதனாலேயே இவரை பெரும்பாலான இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு பிடிக்காமலும் போனது. இப்போது அடுத்த முக்கிய வீரரான, அதாவது இந்தியாவின் பெரும்பாலான கிரிக்கெட் ரசிகர்களை வைத்திருக்கும் ரோஹித் சர்மாவையும் இப்போது இந்த ஒரு விஷயம் மூலம் எதிர்த்திருக்கிறார் கௌதம் கம்பீர். ஆகவே எஞ்சியிருந்த ரோஹித் சர்மாவின் ரசிகர்களுக்கும் இப்போது கௌதம் கம்பீர் எதிரியாக மாறிவிட்டார் என்றுதான் தோன்றுகிறது. என்னதான் இந்த விஷயத்திற்கு அஜித் அகர்காரும் முக்கிய காரணமாக இருந்தாலும் கௌதம் கம்பீர் தான் தொடர்ச்சியாக இந்திய சீனியர் வீரர்களுக்கு எதிராக இந்திய கிரிக்கெட் அணியில் சமீப காலமாக பல இடையூறுகளை செய்து வருகிறார். ஆக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கியது என்பது முழுக்க முழுக்க கௌதம் காம்பீரின் முடிவாகத்தான் இருக்கும் என்றும் ரசிகர்கள் யூகித்துவிட்டனர். ஆகவேதான் இப்போது கௌதம் காம்பீருக்கு எதிராக மகாராஷ்டிரா, டெல்லி, மும்பை, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட இடங்களில் இந்திய ரசிகர்கள் நிறைய பேர் கௌதம் கம்பீர் இறந்துவிட்டதாக நினைத்து கௌதம் காம்பீருக்கு இறுதி சடங்குகள் செய்வதும் இறுதி ஊர்வலம் செய்வதும் என கௌதம் காம்பீருக்கு எதிராக இந்திய ரசிகர்கள் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இன்னும் சில ரசிகர்கள் இதற்கு ஒருபடி மேலே சென்று சமூக வலைதளங்களில், குறிப்பாக ட்விட்டர் போன்ற வலைதளங்களில் மிகப்பெரிய கெட்ட வார்த்தைகளில் ட்ரெண்டிங் செய்து கௌதம் காம்பீரை வசைபாடி வருகின்றனர். ஆக இப்போது அஜித் அகர்காருக்கும் கௌதம் காம்பீருக்கும் எதிராக இந்திய ரசிகர்கள் மொத்தமாக திரும்பிவிட்டனர். அதே சமயம் கௌதம் கம்பீர் இறந்துவிட்டார் என்று கூட இந்திய ரசிகர்கள் செய்திகளை பரப்பி வருவதை உலக கிரிக்கெட் ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதே சமயம் இந்திய ரசிகர்களின் இந்த ஒரு எதிர்ப்பால் இப்போது வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக நடந்து வரும் டெஸ்ட் தொடர் பாதியில் ரத்தாவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகிறது. அதற்கு காரணம், இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெறும் மைதானத்தில் இந்திய ரசிகர்கள் மிகப்பெரிய கலவரத்தில் ஈடுபட இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. ஆகவே அப்படி ஏதும் நடந்து அசம்பாவிதம் ஏதேனும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் தொடரை தற்போது ரத்து செய்ய இருப்பதாகவும் கூட செய்திகள் வெளியாகி வருகிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் ரோஹித் சர்மாவின் கேப்டன் பதவியை பறித்த இந்திய கிரிக்கெட் அணி நிர்வாகத்தின் இந்த ஒரு முடிவை பற்றியும், குறிப்பாக இந்த முடிவை எடுத்த இந்திய தேர்வுக்குழு தலைவரான அஜித் அகர்கார் மற்றும் கௌதம் காம்பீரின் இத்தகைய செயல்பாடுகளை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.